போன வீடியோ ரெண்டில் நம்ம ஹீரோவும் இதான் அந்த இடமா அப்படின்னு வந்து கேட்டிருப்பான். அங்கே இருக்க எல்லாரும் ஷாக் ஆகிருப்பாங்க. அதோட அந்த வீடியோ முடிஞ்சிருக்கும். வீடியோ ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் அந்த ஒர்க்கரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டுருக்கான். மாஸ்டர் மாஸ்டர் விடுங்க மாஸ்டர் விடுங்க மாஸ்டர் அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டுருக்கான். அவனை எட்டுமே ஒரு சேரில் உட்கார வச்சிடறான். அதுக்கப்புறம் மாஸ்டர் எங்க மாஸ்டர் அப்படின்னு அவனு கேட்டிருக்கான். லேய் மூணு உட்காந்துடுறான் அப்படின்னு அவனை சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் ஒரு வேலைக்காரனை இந்த அவையில் உட்கார வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு அவனை கத்திட்டு இருக்கான். இந்த மாதிரியான விஷயம் இந்த கிளான் ஹிஸ்ட்ரியே நடந்ததில்லை அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். அப்புறம் ஆமாம் மாஸ்டர் மாஸ்டர் நான் போயிட்டு அந்த வெளியே நின்றுட்டு இருக்கேன், நீங்கள் மீட்டிங் முடிச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டுருக்கான். உங்களுக்கு அதில் எதனா ப்ராப்ளமா? என்ன ப்ராப்ளமா? நீங்கள் அப்போனா எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா? ஒரு வேலைக்காரனை கூட எங்களை கம்பேர் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு அவனு கேட்டிருக்கான். நீ எப்படி இவனை வேலைக்காரன்னு சொல்லலாம், இவன் என்னோடய பாடி கார்டு அந்த மாதிரி நினை அப்படின்னு சொல்கிறான். அப்போனா உங்களோட காலம் மாதிரியா அப்படின்ட்டு அவனு கேட்குறான். ஸ்மால் க்ளவுட் ஃபேக்ஷன் லீடர் உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு அவனை சொல்கிறான். இது இது யூஜின் ஊன் இல்லையே அப்படின்னு அவனும் கொஞ்சம் பயப்படுறான். அதுக்கப்புறம் இது என்னோடய கிளான், இந்த கிளானோட மாஸ்டர் நான் தானே, உங்ககிட்ட எதனா பர்மிஷன் கேட்கணுமா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக்கிங் தான். அதுக்கப்புறம் ஒரு பேர் அமைதிக்கு அப்புறம் நீ ஏன் எதுவும் பேச மாட்ற அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். இல்லை இல்லை மாஸ்டர், ஆமாம் மாஸ்டர், இங்கே எதனா பிரச்சனை ஆக போகுதுன்னு தான் மாஸ்டர் நான் முதல்ல கேட்டேன் அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான். ஆமாம் ஆமாம் என் பிரதர் சொல்கிறதும் ரைட்டு தான். ஆமாம் எங்கள் பிரதருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைல்ல, அதனால் அவனுக்கு ஒரு சர்வெண்ட் தேவை தான், அதில் போயிட்டு தலையிடலாமா, எங்கள் பிரதருக்கு கொஞ்சம் இறக்க குணம் ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இப்போது உங்கள் பஞ்சாயத்துலாம் முடிஞ்சிச்சா, இப்போ மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ ஜிம் கிளான் வந்து நம்ம கிளான்குள்ளே வந்திருக்காங்க, அவங்க வந்து அன்எக்ஸ்பெக்டிங்லேயே வந்திருக்காங்க, இது வந்து நம்ம எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இந்த பாஸ்டர்ட் வேறு என்னையே பார்த்துட்டு இருக்கான். இதுக்கு ரெண்டே காரணம் தான் இருக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கமிஷனை கட் பண்ண வந்திருப்பானுங்க, அதான் தான் காரணமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். என்ன கமிஷன் கட் பண்ணுறதா, இந்த 10 வருஷமாக இந்த மாதிரி எதுவுமே நடந்ததே இல்லையே அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். அது நம்ம தொழிலாளிங்களாம் சரியாக வேலை செய்யலையா, அதுக்கப்புறம் அவங்களோட அணுகுமுறையெல்லாம் தப்பு தப்பாக இருக்குதான், அந்த மாதிரி அவனுங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கானுங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் இது வந்து பெரிய மிஸ்டேக் ஒயிட் க்ளவுட் ஃபேஷன் தான் பண்ணியிருக்கு, அவங்களால தான் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, அவங்க என்னவோ பெரிய உள்குத்து பண்ணுறானுங்க அப்படின்ட்டு அவரை சொல்கிறாரு. என்ன வகையான உள்குத்து பண்ணுறானுங்க அப்படின்ட்டு அவனுங்க கேட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த லீடரும், அதாவது அசிஸ்டன்ட் லீடரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கார். அதுக்கப்புறம் சேகரித்த தகவல்கள் படி அந்த ஜிம் கிளான் வந்து ஆனாவனா அந்த ராக் கிளானோட போயிட்டு போயிட்டு வராங்களாம். இதுக்கு வந்து ஒரே காரணம் தான் இருக்க முடியும், இது வந்து அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்ததாக தான் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். என்னது அந்த நாய்ங்க நம்மளை ஏமாத்திச்சிங்களா, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அவரும் டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜிம் கிளானை சேர்ந்த ஜிம்மி ஹோ ஹால்குள்ளே வராங்க அப்படின்ட்டு அங்கேருந்து சத்தம் வருது. அதுக்கப்புறம் அவங்களும் உள்ளே வராங்க. உள்ளே வந்து நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா, கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் நாங்கள் பாடி கார்ட்ஸ்லாம் வெளியே விட்டு வருவோம், நீங்கள் உள்ளே இட்டு வந்திருக்கீங்களே இதுலேருந்தே அவங்க நம்மளை நம்பலைன்றது வெளிப்படையாக தெரியுது அப்படின்ட்டு அந்த லீடரை சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஓ, எங்கள் உடல்நிலை எல்லாம் நல்லா தான் இருக்குது, நாங்கள் அப்படியே தான் இருக்கோம், நீங்கள் தான் கொஞ்சம் ரொம்ப அழகாகிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவரை சொல்கிறேன். உங்கள் காம்ப்ளிமெண்ட்டை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அப்புறம் அவரும் நாங்கள் டீ கொடுக்குற நேரம் முடிஞ்சிச்சு, அதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரத்தானே, இல்லை உங்கள் டோரு கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சா, அதான் கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டு வரலாம், நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டுருக்காரு. இருந்தாலும் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு, எங்களை மன்னிச்சிக்கோங்க பிரேக் அண்ட் கிளான், உங்கள் கூட இருக்க எல்லா ட்ரேடிங்கையும் ஜிம் கிளான் கட் பண்ணுது, என்ன ட்ரேடிங்கை கட் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி நோட்டீஸ் எங்களுக்கு அனுப்பவே இல்லையே அப்படின்ட்டு அவரும் டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியில் ஒரு லீடர் இல்லாதது தான் இதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு அங்கே இருக்கணும் ஒருத்தன் சொல்கிறான். ஓ, அப்படின்னா அவங்க கூட இருக்க கமிஷனையும் நாங்கள் கட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவனும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இதுக்கு ஒரே ஒரு காரணம் இவங்க ப்ரெஷர் கொடுக்குறது அதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அரை மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளேயும் நீங்கள் என்னென்ன பண்ணுமோ பண்ணிவிடுங்க, இதான் உங்களுக்கு லாஸ்ட் 6 மாதம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஓ, இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க வந்து அந்த 6 மாதத்தில் இந்த பிரேக் அண்ட் கிளான் லீடரை தேர்ந்தெடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க நம்ம மேலே ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டுருக்காரு. ஆனால் இந்த ஃபேமிலியோட லீடராக யூஜின் சேங்க தான் இருக்க முடியும் அப்படின்ட்டு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவனும் எங்கள் லேடிக்கும் உங்கள் மாஸ்டர் சின்வூனுக்கும் என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். சொல்லி ஏ இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேறு இந்த கொட்டை வேறு வந்து போகுது, ஏன் என்கேஜ்மெண்ட் எது தான் இருக்கிறீங்க அப்படின்ட்டு அவரும் ஒன்றும் புரியாத மாதிரி போய்க்கிறாரு. இந்த கொஞ்சம் கொட்டாய் விடத்தை ஸ்டாப் பண்ணிட்டு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு அவங்களும் கேட்குறாங்க. இப்போ வந்து இவன் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, இவன் செத்து போயிடுச்சு வந்தாலும் இவன் வந்து அவனோட முதல் காதலியை மறக்க போகிறதில்ல அப்படின்ட்டு அந்த யூஜின் சாங்க சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு வாட்டி சும்மா பார்த்துட்டு அந்த பொண்ணு இவனை பார்க்குது. அப்புறம் நான் வந்து இந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. என்ன என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு ரொம்ப கோவமாக இருக்குது. அந்த முன்னாடி ஒரு வீடியோவில் கோவமாக இருக்குமே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எல்லோரும் என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறாங்களா, என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறாங்களா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye bye.